ஸ்ரீ மகா கணாதிபதயே நமக. வணக்கம் நண்பர்களே, இன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டில் எட்டு ராசிக்காரர்களுக்கு கடன் சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆனால் ஏன் இத்தகைய கடன்கள் உருவாகின்றன? ஜோதிடத்தின் பார்வையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டில் இந்த கடன்கள் உருவாக காரணமான கிரக இயக்கங்கள் என்ன? அவற்றை தவிர்க்க என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம்? ஏற்கனவே கடனில் சிக்கியவர்கள் அந்த கடன்களிலிருந்து எவ்வாறு விடுபட முடியும்? மேலும் நாம் முன்கூட்டியே எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன? இத்தகைய பல கேள்விகளுக்கான பதில்களை இப்போது விரிவாக அறிந்து கொள்ள முயற்சிப்போம். மேலும் இதனுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு எப்படி அமையும் என்பதையும் நான் தெளிவாக விளக்கப் போகிறேன். முதலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டின் கிரக இயக்கங்களை கவனித்தால், செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி, சனி கிரகத்தின் பார்வை, செவ்வாய் சனி தொடர்பு, ராகு இணைவு, கேது இணைவு போன்ற பல முக்கியமான யோகங்கள் உருவாகின்றன. இவை அனைத்தும் நீண்ட காலத்திற்கு பல மாதங்கள் தொடரும் என்பதால் இந்த ஆண்டு முழுவதும் சாதகமற்ற கிரக இயக்கங்கள் அதிகமாக காணப்படும். இதன் விளைவாக ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கையின் பல பகுதிகளில் வெவ்வேறு அனுபவங்கள் இருந்தாலும், குறிப்பாக இந்த எட்டு ராசிக்காரர்களுக்கு கடன் சிக்கலில் சிக்குவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. அதாவது அவர்கள் தேவையற்ற அல்லது அதிகமான கடன்களை எடுக்க நேரிடும் சூழ்நிலை உருவாகும். இங்கே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வங்கியிலிருந்து கடன் வாங்கினோம், அது கடன் அல்ல என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் எந்த வங்கியிலிருந்து வாங்கப்படும் கடனாக இருந்தாலும், அது தங்கக் கடனாக இருந்தாலும், விவசாயக் கடனாக இருந்தாலும், தனிநபர் கடனாக இருந்தாலும், அவை அனைத்தும் கடன்கள்தான். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் இத்தகைய கடன்கள் அதிகரிக்கும் சூழல் உருவாகும். அதனால் அவற்றை எவ்வாறு தவிர்ப்பது என்பதை கவனமாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு கடன் சிக்கலுக்கு உள்ளாகக்கூடிய ராசிகளில் முதன்மையானது மிதுன ராசி. இந்த ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை யோசித்து வேறு ஒரு விஷயத்தை செய்வது போன்ற மனநிலையை கொண்டிருப்பார்கள். சிறிய விஷயங்களிலும் பிடிவாதம் காட்டும் இயல்பு இவர்களிடம் அதிகமாக இருக்கும். மேலும் தங்கள் சொன்ன வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நடந்து கொள்வதால் அவர்கள் கடன் சிக்கலில் சிக்க வாய்ப்பு அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் சனி கிரகம் மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதால் செவ்வாய் மற்றும் சனியின் தாக்கம் ஒருங்கிணைந்து இவர்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கும் நிலை உருவாகும்.
இந்த கிரகங்களின் தாக்கத்தினால் தேவையற்ற செலவுகள், தவறான முடிவுகள் மற்றும் பொருளாதார அழுத்தங்கள் அதிகரிக்கக்கூடும். அடுத்து இரண்டாவது ராசியான கடக ராசி ஏன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டில் கடன் சிக்கலில் சிக்க வாய்ப்பு உள்ளது என்று பார்ப்போம். கடக ராசிக்காரர்களின் முக்கிய பிரச்சனை என்னவென்றால், குறைந்த வருமானம், அதிக செலவுகள், போதிய சொத்துக்கள் இல்லாமை மற்றும் எதிர்காலத்தின் மீது உறுதியான நம்பிக்கை இல்லாமை. இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து அவர்களை மெதுவாக கடன் சுழலில் இழுத்துச் செல்லும். கடக ராசிக்காரர்கள் ஒரு முக்கிய வாசகத்தை இந்த ஆண்டு கண்டிப்பாக நினைவில் கொள்ள வேண்டும். மனம் கண் விரும்பும் இடத்திற்குச் செல்லக்கூடாது. அதாவது மனதிற்கும் கண்களுக்கும் பிடித்தது என்பதற்காக தேவையில்லாத பொருட்களை வாங்கிக் கொண்டே போவது, தேவையில்லாத செலவுகளில் ஈடுபடுவது இறுதியில் கடன் சிக்கலை தவிர்க்க முடியாததாக மாற்றும். இந்த ஆண்டு கடக ராசிக்காரர்கள் கடனில் சிக்குவது என்றால் அது ஒரே நாளில் நடப்பது அல்ல. சிறு சிறு செலவுகள், தவறான முடிவுகள், இதை இப்போது வாங்கிவிடலாம், பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணம், இவை அனைத்தும் சேர்ந்து அவர்களை கடனில் ஆழ்த்தும். இதன் தொடர்ச்சியாக கன்னி ராசி பற்றியும் கவனிக்க வேண்டியது அவசியம். கன்னி ராசிக்காரர்கள் ஏன் கடனில் சிக்குகிறார்கள் என்றால், பெரும்பாலும் பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்களை வாங்கும் பழக்கம் காரணமாகத்தான். உதாரணமாக, முன்பு ஒருவரிடமிருந்து வாங்கிய கடனை அடைக்க வங்கிக் கடன் வாங்குகிறார்கள். அந்த வங்கிக் கடனை அடைக்க மீண்டும் தங்கக் கடன் வாங்குகிறார்கள். இந்த முறையில் சிலர் அறியாமலேயே கடன் சுழற்சி என்ற பழக்கத்திற்கு ஆளாகிவிடுகிறார்கள். இந்த நிலை ஏன் உருவாகிறது என்றால், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டில் சனி கிரகம் கன்னி ராசியின் ஏழாம் இடத்தில் இருப்பதும், அதன் மேல் செவ்வாய் கிரகத்தின் சஞ்சாரம் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துவதும் முக்கிய காரணமாகும். இதன் விளைவாக நிதி அழுத்தங்கள், தவறான முடிவுகள் மற்றும் மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். இதற்கு மேலாக வரவிருக்கும் இந்த சரிவு ஆண்டில் செவ்வாய் கிரகம் முக்கிய காரணியாக மாறுவதால் கடன்கள் மட்டுமல்லாமல் நோய்கள், மருத்துவமனை செலவுகள், எதிர்பாராத மருத்துவச் செலவுகள் காரணமாகவும் கடன் சுமை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே கன்னி ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் சம்பாதித்து கடனை திருப்பிச் செலுத்துவது சரியான வழி. ஆனால் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்குவது என்பது இந்த ஆண்டில் மிகவும் ஆபத்தான முடிவாக மாறக்கூடும்.
இதில் கவனம் செலுத்தினால் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டில் கடன் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதற்கான முக்கிய காரணம் இந்த ராசியின் ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதும் செவ்வாய் கிரகத்தின் சஞ்சாரம் நீண்ட காலமாக அவர்களுக்கு முழுமையாக சாதகமாக இல்லாததும் ஆகும். அதாவது ஒவ்வொரு மாதமும் வருமானம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு அல்லது இரண்டு மாதங்கள் நன்றாக இருந்தால் அடுத்த ஒரு மாதம் சிரமமாக இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வான வருமான சூழ்நிலையில துலாம் ராசிக்காரர்கள் முன் யோசிக்காமல் செலவுகளை செய்வார்கள். இதற்கு மேலாக குடும்ப சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்காது. நீங்கள் ஒரு நிதி முடிவு எடுக்க நினைத்தால் குடும்பத்தினர் வேறு ஒரு கருத்தை சொல்வார்கள். இதனால் மனதில் குழப்பம் உருவாகி எந்த முடிவையும் உறுதியாக எடுக்க முடியாத நிலை ஏற்படும். இந்த ஆண்டு கிரக நிலைகளின் காரணமாக துலாம் ராசிக்காரர்கள் ஒரு வேலையை ஆரம்பித்து அதனை முடிக்கும் முன்பே கைவிட்டு திரும்பி வரும் சூழ்நிலையும் அதிகமாக இருக்கும். இதன் விளைவாக அவர்கள் இதுவரை செய்த உழைப்புகள் வீணாகும், முதலீடுகள் பலனளிக்காமல் போகும். இவை அனைத்தும் சேர்ந்து அவர்களை கடன் சிக்கலில் சிக்க வைக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதன் தொடர்ச்சியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாக கடன் வாங்குவதை தவறாக நினைப்பதில்லை. இது செய்ய வேண்டிய கடன்தான் என்று அவர்கள் மனதில் உறுதி செய்து கொள்வார்கள். மேலும் கடன் வாங்கிய பிறகு அதை எளிதாக அடைத்துவிடலாம் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் அவர்களுக்குள்ள முக்கிய பிரச்சனை என்னவென்றால் அவர்களின் சிந்தனை திறனும் ஆறாவது அறிவும் ஆற்றல் திறன்களும் மிக வேகமாக செயல்படும். இதனால் அவர்கள் பெரிய முடிவுகளை விரைவாக எடுத்து விடுவார்கள். அந்த முடிவுகள் சரியாக அமையாவிட்டால் அது கடன் சுமையாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இதன் தொடர்ச்சியாக விருச்சிக ராசி பற்றி மேலும் தெளிவாக பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் அவர்களின் புத்திசாலித்தனம் புதன் போல வேகமாகச் செயல்படும். மேலும் விருச்சிக ராசியின் உச்ச நிலையில் கிரகப் பார்வைகள் இருப்பதால் இந்த ஆண்டு அவர்கள் புத்தியில் வியாழனின் தன்மை தோன்றும். அதாவது சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய திறன் அவர்களிடம் இருக்கும். ஆனால் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் இந்த ஆண்டில் உருவாகும். அந்த சூழ்நிலைகளே அவர்களை கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளும். உதாரணமாக, குடும்பத்தில் யாருக்காவது திடீர் உடல்நலக் குறைவு ஏற்படலாம். அறுவை சிகிச்சை, மருத்துவமனை அனுமதி அல்லது நீண்டகால மருத்துவச் செலவுகள் போன்ற காரணங்களால் அவசரமாக பெரிய தொகையை செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம்.
அந்த நேரத்தில் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது தெரிந்தவர்கள் யாரிடமிருந்தும் உடனடி உதவி கிடைக்காவிட்டால் விருச்சிக ராசிக்காரர்கள் வேறு வழியின்றி கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு வருவார்கள். இதனால் அவர்கள் திட்டமில்லாத கடன்களில் சிக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டில் கடன் சுமை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. காரணம், இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பதுதான். இந்த ஆண்டு சனி கிரகமும் குரு கிரகமும் வலுவான நிலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய வருமான இழப்போ அல்லது கடுமையான நிதி நெருக்கடியோ இருக்காது. ஆனால் அவர்களில் சிலர் திருமணம், சுப நிகழ்ச்சிகள், விருந்துகள், பொழுதுபோக்கு, சுற்றுலா போன்றவற்றிற்காக அதிகமாக செலவு செய்யும் பழக்கத்தில் ஈடுபடுவார்கள். மேலும் சில மகர ராசிக்காரர்கள் மருத்துவச் செலவுகள் அல்லது உடல்நலக் காரணங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் சிக்கலாம். இருப்பினும் இவர்களுக்கு கடன் வாங்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக இல்லை. கடன் வந்தாலும் அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியும். இதன் தொடர்ச்சியாக கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் ஏன் கடனில் சிக்க வாய்ப்பு உள்ளது என்றால், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டில் ராகுவும் கேதுவும் அவர்களின் ஜென்மராசி ஏழாம் வீட்டுச் சேர்க்கையில் இருப்பதால்தான். இதனால் கால சர்ப்ப தோஷத்தின் தாக்கம் உருவாகும். இந்த தாக்கத்தின் காரணமாக அவர்களின் மனம் நீண்ட காலத்திற்கு ஒரே விஷயத்தில் நிலைத்து நிற்காமல் இருக்கும். மேலும் சனி கிரகம் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பண விஷயங்களில் தெளிவாக யோசிக்கும் திறன் குறையலாம். இதன் விளைவாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதே சில நேரங்களில் அவர்களுக்கே தெளிவாக இருக்காது. எந்த வேலை செய்தாலும் அதில் முழுமையான கவனம் இருக்காது. தேவையற்ற செலவுகள் அதிகரித்து இந்த ஆண்டு அவர்கள் கடனில் சிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே கும்ப ராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், உச்ச நிலையில் இருக்கும் குரு கிரகத்தின் சிறப்பு பார்வை கும்பராசியின் மீது இருப்பதால் அவர்கள் எடுத்துக்கொண்ட கடன்களிலிருந்து மெதுவாகவும் உறுதியாகவும் வெளியே வர முடியும். சரியான முயற்சிகள் எடுத்தால் முழுமையாக கடன் விடுதலையும் பெறலாம். அடுத்ததாக மீன ராசி. மீன ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டில் கடனில் சிக்குவதற்கான முக்கிய காரணம் சனி ஜென்ம ராசியில் இருப்பதும், ராகு விரயஸ்தானத்தில் இருப்பதும், கேது ஆறாம் இடத்தில் இருப்பதும் ஆகும். இந்த கிரகச் சேர்க்கையின் காரணமாக செவ்வாய் கிரகம் சஞ்சரிக்கும் காலங்களில் அவர்கள் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கும் சூழ்நிலையில் சிக்குவார்கள். ஒருமுறை கடன் வாங்கத் தொடங்கினால் அதை நிறுத்த முடியாத நிலை உருவாகலாம். அதாவது கடன் வாங்குவதில் எந்த கட்டுப்பாடும் இல்லாத நிலை உருவாகும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் வாங்கிய கடனை சரியான முறையில் செலவிட மாட்டார்கள். ஒரு தேவைக்காக கடன் வாங்கி அதை வேறு விஷயத்திற்குச் செலவிடுவார்கள். அந்த செலவு முடிந்ததும் மீண்டும் அந்த தேவை முக்கியம் என்று நினைத்து புதிய கடன் வாங்குவார்கள். இந்த வழியில் வீணான செலவுகள், தேவையற்ற பொருட்கள், தவறான பழக்கங்கள், போதைப் பொருட்கள் போன்றவற்றிற்கான செலவுகள் அதிகரித்து அவர்கள் மெதுவாக கடனாளிகளாக மாறுவார்கள். இதன் காரணமாக மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொள்வார்கள். எனவே நான் முன்பே சொன்னது போல, இந்த கிரகப் பெயர்ச்சிகளில் எட்டு ராசிக்காரர்களின் மனநிலை மாற்றம் ஏற்படுகிறது. அந்த மனநிலை மாற்றங்களே அவர்களை கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு கொண்டு செல்கின்றன. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாற்றம் எப்படி நிகழ்கிறது என்பதையும் நான் தெளிவாக விளக்கியுள்ளேன். நீங்கள் இதில் உங்களை அல்லது உங்கள் குடும்பத்தினரை அடையாளம் கண்டால் மனித முயற்சியாக சில விஷயங்களில் கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். அதே நேரத்தில் இந்த கிரகப் பெயர்ச்சிகளின் பாதிப்பை குறைக்க செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடைய சில சிறப்பு அமைதி மற்றும் சமரச சடங்குகள் அவசியம். ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் வித்தியாசமாக இருக்கும். குறிப்பாக கடன் மீட்பு பரிகாரங்கள், செவ்வாய் ஹோமம், பசுபதி ஹோமம் போன்றவை சரியான சேர்க்கைகளுடன் செய்யப்பட வேண்டும். இவற்றை முறையாக செய்தால் இந்த எட்டு ராசிக்காரர்கள் நிச்சயமாக கடன் சுமையிலிருந்து விடுபட முடியும். இந்த ஆண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், குரு கிரகம் உச்ச நிலையில் இருப்பதால் எந்தவிதமான சிரமங்களிலும் இருந்து வெளியே வருவதற்கான வழி திறந்திருக்கும். எனவே நீங்கள் நல்ல நிலைக்குச் செல்ல விரும்பினால் இந்த தொந்தரவுகள், நோய்கள், நிதி சிக்கல்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட தேவையான அமைதி செயல்களையும் மனித முயற்சிகளையும் இணைத்து செயல்பட வேண்டும். நான் கூறிய அனைத்து விஷயங்களையும் மனதில் வைத்து பொருத்தமான பரிகாரங்களைச் செய்து தேவையற்ற செலவுகளை தவிர்த்து வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ளுங்கள். எட்டு மடங்கு ஆசீர்வாதங்களால் அனைவரும் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை முழு மனதுடன் பிரார்த்தித்து இங்கே நான் விடை பெறுகிறேன். ஸ்வஸ்தி.